சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரரோஹரா. அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிரந்தனர்த்தி பாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவலா ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. சிங்கார மடந்தையர் அலங்காரமெல்லாம் செஞ்சுக்கிட்டு அழகா அற்புதமா பார்த்த உடனே மனசை கவ்வற அளவுக்கு வேஷம் போட்டுக்கிட்டு வருவாளுங்க பொம்பளைங்க. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் அவங்கள பார்த்த உடனே காமுற்று தீய நெறியில் ஆகிவிடுவார்கள்.
புருஷர்கள். அந்த தீ நெறியிலே போகாமல் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். அந்த பெண்ணாசையை விரும்பாமல் காம குரோதம் ஏற்படாமல் என்னை காப்பாற்றுவாய் முருகா. சங்கிராமவா, போரிலே வெற்றி பெற்ற முருகன் எப்படி எதிரியை போர்பட்டு ஜெயிச்சானோ அந்த மாதிரி இந்த பொம்பளைங்க கண்ணுல வேலை வச்சுக்கிட்டு சண்டைக்கு வராங்க. அந்த போரிலே வெற்றி பெறத்துக்கு என்ன நீங்க அதுல ஏமாந்து போகாம என்ன காப்பாற்றுவாங்கிறதுக்காக சங்கிராம, போரில் வல்லவன், போரில் வல்லமை வாய்ந்தவன் முருகப்பெருமான். சங்கிராம சிகாவலா மயில ஏறி கொண்டு வருகின்றவன். சண்முகன் ஒரு இடத்துல இல்ல, எல்லா இடத்தையும் உலகம் பூரா 14 உலகத்தையும் பார்க்கிறான் முகத்தால. அப்படி ஆறு முகம் கொண்டவன் முருகப்பெருமான். அதோ முகம்ங்கிறது கீழ் பார்க்கிறது, இந்த அகோமுகம்ங்கிறது தான் சிவனுக்கு இல்லாத ஒரு முகம். ஆறாவது முகம் முருகப்பெருமானுக்காக சிவன் மறைத்து வைத்திருந்த தன்னுடைய அதோ முகத்தை கீழே பூலோகத்தை காட்டி பார்க்கிறான். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை. அதுல மேல பார்க்கறது ஊர்துவ திசை, மேல ஆகாசம், கீழே பார்க்கறது அதோமுகம். அந்த அதோமுகம் பார்வதி, அந்த சக்தி முகத்திலிருந்து கீழே பார்த்து அது முகமா முருகப்பெருமான் ஆறு முகம் கொண்டான்னு சொல்லுவாங்க. அப்படி சண்முகன் ஆறு முகத்தை கொண்டு எல்லா இடத்தையும் பரவி எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற பெருமாள் என்பது பொருள். கங்கா நதி பால கிருபாகரன் இவ்வளவு தப்பு பண்ணிட்டு வந்தா முதல்ல குளிச்சுட்டு வா அப்படிம்பாங்க. எளவுக்கு போயிட்டு வந்தா உடனே குளி அப்படிம்பாங்க. இங்க வேண்டாத இடத்துக்கு போயிட்டு வந்தா வந்தோடனே குளிக்கணும், உடம்ப சுத்தப்படுத்திக்கணும். அதுக்காக கங்கா நதியில குளிச்சு இந்த காம குரோதத்துல பட்டுட்டு வந்திருக்கியே, நீ கங்கா நதியில குளிச்சாதான் புனிதத்தன்மை அடைவேன்னு கங்கா நதி பால அப்படிப்பட்டு உனக்கு கிருபை செய்கின்ற கிருபாகரனே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தப்பையும் கொடுத்து தப்பு பண்ணாத இருக்கிற வழியும் கொடுத்து அந்த தப்பு பண்ணதுக்கு பரிகாரத்தையும் கொடுக்கிற மாதிரி ஒரு பாடல். இப்படியெல்லாம் ஒரு கவிதை எழுதோம்னா அது வந்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் பெற்றதுனாலதான் அருணகிரிநாதர் எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். வெளி அலங்காரத்தினாலே தன்னை சிங்காரமாக அலங்கரித்து கொண்டு மயக்கும் சிங்காரிகளாகிய மடந்தையர் தீ செயல்களாகிய பரத்தையர் நெறியில் அறிவு மழுங்கி மயங்காமல் இருக்க எனக்கு உனது வரம் தருவாய். போர் செய்வதில் வல்லவனான பராக்கிரமசாலியே, சிகியாகிய மயில் வாகனனே, ஆறு முகத்தை கொண்ட சண்முகனே, கங்கா நதியில் அவதரித்தவனே, கங்கா நதியுடைய பாலகனே, கிருபாகரனே, எனக்கு கிருபை செய்ய வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் வேண்டுகிறார். முடியாத சமயத்துல ஆண்டவனுக்கு தான் போய் காலில் விழணும். நான் எப்படி தெரியாத நெறியில எப்ப ஒரு ஆடு போகும்போது அது பின்னாடி எல்லா ஆடும் போயிடும். அது எந்த வழியில போறோம் எப்படி போறோம்னு தெரியாது. அத மாதிரி ஒரு தீ நெறியில உள்ள போறவன் கூட சேர்ந்து போயிட்டோம்னா அது கூட எல்லாரும் சேர்ந்து போயிடும். சத்சங்கம் அதுக்கு தான் வேணுங்கிறது. இந்த நிச்சங்கத்துல போயிட்டுன்னா ரொம்ப மோசமா போயிடும். சத்சங்கத்துல போகணும் அப்படின்னு வழி சொல்லி கொடுக்குறாங்க. அந்த தப்பான வழியில நான் போகும்போது என்னை அந்த வழியிலேருந்து தவறி நேர் வழிக்கு கொண்டு வந்து என்னை நீ காப்பாற்ற வேணும்னு அருணகிரிநாதர் வேண்டிக்கிறார் ஒரு பாடல்ல. இந்த மடந்தையர் தீ நெறியில நான் எப்படி போறேன், அப்படி போகாம என்னை நீ காப்பாத்தி நல்ல வழியில கொண்டு வந்து உன்னுடைய திருவடியை எனக்கு கொடுக்க வேண்டும்னு கேட்கிறார். நான் என்ன புத்தி கெட்டவன், அறிவிலா பித்தன், உந்தன் அடி தொழாத கெட்டன், வஞ்சன், அஷடன், பேய், கர்த்தர் நன்றி அறியாத அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி இங்கே செல்வத்தெல்லாம் கொண்டு வந்து எங்க கொடுக்குறான்னா இந்த பொம்மநாட்டிகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாக்கி திரிந்து தெரிவை மார்க்கு சொரிந்து அவமே யான் திரியும் மார்க்கத்து நிந்தை அதனை மாற்றி பரிந்து தெளிய மோட்சத்தை என்று அருள்வாயே. அந்த மார்க்கத்துக்கு, கெட்ட மார்க்கத்துக்கு போகும்போது எனக்கே தெரியாத போயிட்டு இருக்கேப்பா, மாயையில கண்ணு தெரியல, என்ன உன் திருவடியை வச்சு அருள் கொடுத்து நீ தான் என்ன நேர் வழிக்கு கொண்டு வந்து கூட்டிட்டு போய் மோட்சத்தை கொடுப்பாய முருகப்பெருமானே அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த பாடல் போட்டு. இந்த பொம்மநாட்டுக்கு எப்படி இருப்பாங்களாம், பேசும்போது தேனாட்டம் பேசுவாளுங்க, பாலாட்டம் பேசுவாங்களாம். இந்த கணிகையர்கள் பேசுறதை பத்தி அருணகிரிநாதர் சொல்லாத பாடல் கிடையாது. அது என்னன்னா உண்மையாவே சிற்றின்பம் ஒன்று, அடுத்தது விட்டா பேரின்பம். இந்த சிற்றின்பம் தான் உடம்புல நமக்கு தெரியுது, அதை உணர்றோம். ஆனா பேரின்பத்தை உணரல. இந்த சிற்றின்பத்தை விட்டு பேரின்பத்தை உணர வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டோட ரகசியமே. இந்த சிற்றின்பத்தை சொல்லும் போது அவங்க பாலாட்டம் பேசுறாங்களாம். பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம். அவ காலை தூக்கி முகத்துல வச்சு தலையில வச்சுக்கிறான் நான் காதல்ல, அவ காலு பஞ்சு போல இருக்கான். பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர் கண் சேல் மீன், மீன் மாதிரி கிடுக்கு கிடுக்குன்னு வழக்குன்னு அழகா போகுதான். மீனை பார்த்தா அழகா இருக்கு, உன் கண்ணை பார்த்தா அழகா இருக்கு. பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர்கண் சேல் என்பதுவாக தெரிகின்ற நெஞ்சமே, செந்தில் வேலோன் திருக்கை வேல் என்கிலே, கொற்ற மயூரம் என்கிலே, வெற்றி தண்டை கால் என்கிலே, எங்கனே முக்தி கிட்டுவதேன்னு சொன்னாரு. நீ இதை மூணையும் மறந்துவிடு, இந்த பால்ல பேசுறத மறந்துவிடு, இங்க இருக்கிற இவங்க வேளான கண்ணை நீ மறந்துவிடு, அவங்க காலை மறந்துவிடு, முருகன் காலை பிடி, முருகன் வேலை பிடி, முருகனுடைய கண்களை பார் அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த மூணையும் மூணுக்கு உபமான உவமயமா ஒரு பாடலை அமைச்சு நமக்கு கொடுத்திருக்கார். செந்தில் வேலனுடைய திருவடியை பணிந்து இந்த சிங்கார மடந்தைய தீநெறியிலிருந்து நம்மளை காப்பாற்ற வேணும் வேண்டிக் கொள்கின்ற இந்த பாட்டு பாலே அணிய மொழியர்தன் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியன்னு ஒரு பாட்டுல சொல்றார். சேல் வாங்கு கண்ணியர் வண்ண பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கிய பூங்கழல் நோக்கு நெஞ்சேன்னு சொன்னாரு. அந்த இந்திரன் வந்து ஏகப்பட்ட பொம்பளை எல்லாம் பார்த்து ஆசைப்பட்டான். அவனுக்கு சாபம் கொடுத்தாரு சுவாமி, உடம்பெல்லாம் கண்ணா போகும்னு. அதனால கண்ணாயிரம்னு பேர் போட்டான். அந்த இந்திரனை திருத்தி அவனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி அவன் சூரபத்மாதி கிட்ட மாட்டின்று திண்டாடப்பட்டு அவனை காப்பாத்துறதுக்காக முருகப்பெருமான் வேல் கொண்டு வந்து கிரௌஞ்சத்தை அழிச்சு தாரகாசுரனை அழிச்சு சூரபத்மாதிகளை அழிச்சு இந்திரனை காப்பாத்தலையானா இந்திராணி கட்டி இருக்கிற கழுத்துல இருக்கிற தாலியை அழிச்சு கீழே போட வேண்டியதுதான். இவ்வளவு பயங்கரமா அருணகிரிநாதர் பேசியிருக்கிறார். வெள்ளி மலை எனவே வெள்ளி கைலாசம் போல இருக்கான் வெள்ளையா இருக்கிற ஐராவதம் இந்திரனுடைய யானை. வெள்ளி மலை எனவே கால் வாங்கி நிற்கும் காலை போட்டு இருக்கிற யானை இந்திரனுடைய யானை வெள்ளி யானை. களிற்று யானை களிற்றான் கிழத்தி அவனுடைய பொண்டாட்டி இந்திரன் பொண்டாட்டி இந்திராணி. அவள் கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது. அவ கழுத்துல இருக்க அந்த தாலி கயிறை புடுங்காம இருக்கணும். எதுக்கு புடுவான்? சூரபத்மன் கட்டு இந்திரன் அழிச்சிருந்தான்னா இவ தாலி போயிருக்கும், மங்கல்யம் போயிருக்கும். அதை காப்பாத்தி அன்று வேல் வாங்கினானே அவன் பூங்கழல் நோக்கு நெஞ்சே இந்திரனுக்கே இந்திராணியுடைய மாங்கல்யத்தை காப்பாத்தின முருகப்பெருமான் நம்ம அத்தனை பேருக்கும் சுபிட்சத்தை கண்டிப்பா கொடுப்பான். அதனால வேண்டாத்த வேல் போன்ற கண்களை பார்க்காமல் வேல் போன்ற முருகனுடைய திருவடியை நீ பாருன்னு சொன்னாங்க. சண்முகனை பத்தி அருணகிரிநாதர் சொல்றார், ஒளியில் விளைந்த உயிர் விளைந்தான பூதரத்தின் உச்சியிலே அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே வெளியில் விளைந்ததோர் விழும்பாடை பெற்ற வெறுந்தனியை தெளிய விரும்புவியா முகம் ஆறுடை தேசிகன்னு சொன்னார். முருகனுக்கு முகம் ஆறு. அந்த ஆறு முகம் என்னென்ன செயல், நான் கொஞ்சம் டைம் எடுத்துப்பேன், எனக்கே லேட்டா தான் கொடுத்தாங்க. முருகனுக்கு ஆறு முகம் இருப்பது என்று சொன்னார்கள். அதை திருமுருகாற்றுப்படையிலே திருச்சி அலைவாய் இடத்திலே மாயுள் ஞான மறுவின்றி விளங்க பல்கதில் விருந்தன் ஒரு முகம், ஓர் முகம் ஆர்வழல் ஏந்தி அமர்ந்தினி ஒழுகி காதலில் உவந்து வரல் கொடுத்தன்றே ஒரு முகம். மந்திர விதியின் மரபொலி வாழா அந்தனர் வேள்வி ஓர்க்குமே ஓர் முகம். எஞ்சிய பொருளை எம்முற நாடி திங்கள் போல திகழ்ந்துமே ஓர் முகம். செருணர் தேய்ந்து செஞ்சொல் முறுக்கி கருவும் கொணஞ்ச மொடுகளம் வெட்டென்றே ஒரு முகம். குறவர் மடமகள் கொடி பொது சுப்பின் மடவார் வள்ளியோடு நகையமர்ந்ததன்றே அப்படின்னு ஒரு முகம். ஆறு முகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத திருமுருகாற்றுப்பாளையில திருச்சி ரலைவாயில அவர் நக்கீர பெருமான் எழுதியிருக்கிறது. கதிரவனாகி கரவாதொழுகும் ஒளிர்முகமாக திகழ்வது ஒன்று. ஒரு முகம், முகனுடைய முருகம் முகம் ஒன்று சூரியன் போல விளங்குகின்றது, அருளை தருகின்றது. விதியது களைந்து புவிதனில் வாழ வரம் அளித்துதவும் முகம் அது ஒன்று. ஒரு முகத்தால வரத்தை கொடுக்கிறான், கேட்கின்ற வரத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கின்றார். வேள்வி செய்தொழுகும் அந்தணர் கருமம் வேதம் என கருளும் ஒரு முகம் ஒன்று. பாலன ஒழுகும் பனிமதி எனவே பதிந்து அருளும் முகம் ஒன்று. போர்தனில் சிறு செருணர் செரு உரு அறவே மொடுகளம் வெற்றி வெட்டென்றே ஓர் முகம். நகைத்திடும் முகமாம் புறத்திதன் மகிழ்முகம் உவந்திடும் முகமே ஒரு முகம். அப்படி ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வருடைய ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு முருகனுடைய சண்முகனேன்னு முடிச்சிருக்காரு அந்த பாட்டுல. மயிலே வந்த சண்முகன் என்பதற்காக சண்முகன் எப்படி என்பதை இங்கே விளக்கி காமிச்சோம். சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவலா சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இருவினையின் மதிமயங்கி திரியாதே, இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழுநரகில் உழலும் நெஞ்சிற்று அலையாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டு, பரமகுரு அருள் நினைந்திட்டு முருகா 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 என்று பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரம தரிசனை என்றற்கு அருள்வாயே, பரம தரிசனியை என்றற்கு அருள்வாயே. சிவன் அருள் முருகா, சிவன் அருள் முருகா, செம்போர் கழலோனே, செம்போர் கழலோனே, கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே, கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே, கனகசபை மருவு கந்த பெருமாளே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.